லைஃப்ல நான் சமீபத்தமாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கிறது ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக, ஒரு 15 வருடங்களுக்கு மேலாகவே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறதுனா, எல்லாவற்றையும் அதிகப்படுத்துவதன் மூலம் தான் நம்ம திருப்தி அடைய முடியுங்கிற ஒரு இடத்தை நோக்கி இந்த சமூகத்தை நகர்த்திக்கிட்டே இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. நிறைய பொருட்கள், நிறைய ஷூக்கள், நிறைய சட்டைகள், நிறைய பேண்ட்டுகள், நிறைய உணவு, விதவிதமான உணவு, நிறைய டெலிவிஷன் சேனல்கள், நிறைய யூடியூப் சேனல்கள், நிறைய consumption. So too much of consumption, நிறைய விஷயங்களை சுவீகரிப்பதன் வழியாகத்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பது போன்ற ஒரு பாவனையை கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நம்ம அதுக்குள்ள தள்ளிக்கிட்டே இருக்காங்க. அப்படி நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், சின்ன விஷயத்துல திருப்தி அடையக்கூடிய மனசு என்பது இப்போதைக்கு யாருக்குமே இல்லை என்ற அளவுக்கு இருக்கு. சின்ன பசங்களுக்கு மட்டும் அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, கிட்டத்தட்ட பெரியவர்களுக்குமே மனசு எப்படி இருக்கு அப்படின்னா, நிறைய பொருட்கள் வைத்திருப்பதன் வழியாகத்தான் நிறைவான வாழ்க்கையை நாம் வாழுகிறோம், நிறைய விஷயத்தை சுவீகரிப்பதன் மூலமாகத்தான் நிறைய நிஜமான வாழ்க்கையை வாழுகிறோம் என்பது போல நம்மளா ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கும். இந்த ப்ரோக்ராம்டு கார்ஸ் சொல்லுவாங்க, ப்ரோக்ராம்டு ப்ராடக்ட்ஸ் சொல்லுவாங்க. முன்னால ஒரு பொருள் வாங்கினா நம்ம வீட்டுல சின்ன வயசுல இங்க இருக்கவங்களை கேட்டு பார்த்தா அதுல ஒரு கிரைண்டர் 25 வருஷம் ஓடும். நான் கல்யாணம் பண்ணி வந்தப்ப இந்த கிரைண்டர் கொடுத்தாங்க எனக்கு, அதை பத்திரமா வச்சிருக்கேன் அப்படிம்பாங்க. இப்பெல்லாம் எல்லாமே 3 வருஷம் தான். ஒரு கார் புதுசா நீங்க வாங்குனீங்க, 1.25 கோடி ரூபாய்க்கு வாங்கினா கூட 3 வருஷத்துல சலசலன்னு ஒரு சத்தம் வரும், உங்களுக்கு எரிச்சல் வரும், மாத்திரலாம் அப்படின்னு தோணும். போனை மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனா 3 வருஷத்துல இந்த போன பழகாது, அடுத்த மாடல் வரும். அப்ப அதிகமாக உங்களை சுவீகரிக்க வைப்பது என்பது ஒரு மார்க்கெட்டிங் உத்தி, ஒரு வணிகம். நம்ம எல்லாருமே இயல்பாகவே நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட இப்பெல்லாம் பாருங்க, அம்மாக்கள் சித்திமார்கள் வீட்டுகளுக்கு எல்லாம் போறப்ப சொந்த தங்கச்சி வீட்டுக்கு போனாலுமே வீட்டுல நோட்டம் வர பழக்கம்லாம் வந்துருச்சு. முன்னெல்லாம் போனா அண்ணன் வீட்டுக்கு போனா அண்ணி அடுப்படி எப்படி வச்சிருப்பாங்க, நோட்டம் வர அளவோட இருந்தாங்க. இப்பெல்லாம் தங்கச்சி வீட்டுக்கு அக்கா வீட்டுக்கு போனா என்ன புதுசா ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கா, முதல்ல டபுள் டோர் இல்ல இப்ப ட்ரிபிள் டோர் வச்சிருக்கா, திடீர்னு என்ன இந்த ரூம்ல ஹால்ல கொண்டாந்து ஏசி மாட்டி இருக்கிறா, ஏன் அவங்க பெரிய பைக் வச்சிருக்காங்க, நம்ம ஏன் சின்ன பைக் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை என்பது அதிக பொருட்கள், maximum more stuff is equal to big life அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோம். அதிகமான பொருட்களை வைத்திருப்பதன் வழியாகத்தான் நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருப்பது ஒரு பிம்பம். குறைவான விஷயம் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் என்றால் தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக அர்த்தம். உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கு தேவையான காரணிகள் வெளியிலிருந்து நிறைய வர வேண்டும் என்றால் நீங்கள் மனதளவிலே ஏழையாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். So happiness comes from within. அப்ப குறைவான விஷயங்கள் வழியாக, அதனாலதான் இந்த கம்பேரிசன் நிறைய வருது. நிறைய பொருட்கள் இருந்தால், நிறைய ஒரு கார் வச்சிருந்தா, வீடு வச்சிருந்தா, பணங்காசு வச்சிருந்தா, நிறைய புத்தகம் வச்சிருந்தா பணக்காரன் எவனும் சொல்றதே இல்லை. இப்ப யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது அந்த யோசிச்சிருக்கீங்களா? வீட்டுல எதுக்கும் ஒரு அலமாரி இருக்கே, ஷூ வைக்கிறதுக்கு ஒரு ரேக் வச்சிருக்கோம், திறந்து பார்த்தோம்னா அப்படி இருக்கு. முன்னால சினிமா நடிகர்கள் ஒரு செருப்பு வைத்திருக்கிறார்கள், ஷூ வைத்திருக்கிறார்கள் அப்படின்னா அது துணுக்கு மாதிரி தான் போடுவாங்க. இப்ப நார்மலா எல்லா வீட்லயுமே 4-5 செருப்பு கிடக்குது. அப்பாக்கள் மட்டும் ஒத்த செருப்பு போட்டு சுத்திக்கிட்டே இருக்காங்க. வீடுகளில் செருப்பு வைக்க கூட அலமாரி இருக்கு, புத்தகம் வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு அலமாரி வச்சிருக்கோமா? யோசிச்சு பாருங்க. அப்ப எது தேவையோ அதை செய்ய முடியாமல் போவதற்கான காரணம் என்னவோ, எதுவெல்லாம் தேவையில்லையோ அதையெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதுதான் விஷயம். எதுவெல்லாம் தேவையில்லையோ அந்த சோசியல் பிரஷர், அந்த சுத்தி இருக்கக்கூடிய பிரஷர்னால நமக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி ஏற்பட ஏற்பட என்ன செய்யறோம், பொருட்களாக வாங்கி குவிக்கக்கூடிய மனிதர்களாக மாறுகிறோம். நம்ம வீடுகள்லாம் சின்னதாயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்ல, வீடுகள் பெருசாயிடுச்சு, உள்ள பொருட்கள் அதிகமாயிடுச்சு. வீட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய பல பொருட்களை பல காலமா நமக்கு யோசிச்சதே இல்லை, தொட்டதே கிடையாது. நீங்க கவனிச்சு பாருங்க, எல்லா பொருட்களையும் நம்மளாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அம்மாக்கள் அழகா 4 கிண்ணம் வச்சு அட்டகாசமா சமைச்சு உங்களுக்கு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பாத்திரமே அவ்வளவு இருக்குது, வீட்டுக்குள்ள உடைகள் அவ்வளவு இருக்குது, எல்லாம் வாங்கி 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 சேர்க்கிறோம். நம்ம எப்படி ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க, நீ பெரிய வாழ்க்கை வாழணும்னா இதெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் வாங்கினாதான் பெரிய வாழ்க்கை. பொருட்கள் மகிழ்ச்சியை தந்து விடும் என்றால் இந்த உலகத்தின் பணக்காரன் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்திருக்க வேண்டும் இல்லையா?
பொருட்கள் மகிழ்ச்சியாக தந்திருக்கணும்னா எல்லா பணக்காரரும் சந்தோஷமா இருந்திருக்கணும்ல. பாருங்க, இருக்கிற முகத்தோடு பல பணக்காரர்கள் பார்க்க முடியாது. பெரிய பணக்காரங்க சிரிச்சு பாத்தீங்களா நீங்க? அவங்களுக்கு அடுத்து என்ன பிரச்சனை வருமோ, வேற என்ன பண்ணணும். So, இதுல முதல் முக்கியமான விஷயம் நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ண விரும்புவது, அதிக பொருட்கள் தான் மகிழ்ச்சியை தரும் என்ற எண்ணத்தை தயவு செய்து பெரியவர்கள் கைவிடுங்கள். ஏனென்றால் பிள்ளைகள் மீது அது திணிக்கப்படுகிறது. அந்த அதிகம் இருக்கணும் எல்லாத்துலயுங்கிறதுனால அதிக மார்க், அதிக குவாலிட்டி, அதிக ஸ்போர்ட்ஸ் இருக்கணும். ஒரே பிள்ளை எல்லா வேலையும் பார்த்துக்கணும்னு நீங்க நினைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இது போதும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரவே மாட்டேங்குது. ஏன்னா அந்த பிள்ளை இன்னொரு பிள்ளையோட ஒப்பிட வேண்டிய நெருக்கடி ஏன் ஏற்படுகிறது? அதீதத்தின் சுவை அப்படிம்பாங்க. ஒன்றை அதிகமாக்க அதிகமாக்க சுவீகரிக்க சுவீகரிக்க நார்மலான வாழ்க்கை மலினம் போல தோன்றும். நாம நார்மலா ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தா கூட, போதுமான அளவுக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் கூட, அதிகமான பொருட்கள் அதிகமான விஷயங்கள் கையில் வைத்திருக்காவிட்டால் ஒரு மலினமான வாழ்க்கை என்பது போல உங்களுக்கு சித்தரிக்கப்படுகிறது. அதிகமான பொருட்களை தொடர்ந்து சுவீகரிக்க சுவீகரிக்க இந்த கூட்டத்துல நம்ம கரைஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கோங்கிற விஷயம் நமக்கு தெரியவே இல்லை. அதனாலதான் தேவையான விஷயத்துக்கு காசு இருக்க மாட்டேங்குது. வாரன் பஃபெட் அழகா ஒரு விஷயம் சொல்வார், தேவையில்லாத விஷயத்தை நீங்க வாங்கி குவிச்சீங்கன்னா தேவையான விஷயத்தை வாங்குறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்காது. எது தேவையோ அதை வாங்குங்கள். எது செலவு எது இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க. நீங்க வாங்கி வைக்கக்கூடிய பல பொருட்கள் இன்வெஸ்ட்மெண்ட் இல்ல, செலவு. ஒரு புத்தகங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட். யோசிச்சு பாருங்க, நான் ஒரு தடவை ஏர்போர்ட்ல பிளைட் ஏற போறப்ப ஒரு புத்தகத்தை வாங்குறதுக்கு ஒரு ஹிக்கின்பாதம்ஸ் கடைக்கு போறேன். அந்த புத்தகத்துடைய விலை 240 ரூபா. அந்த புத்தகம் ஏற்கனவே என்கிட்ட வீட்டுல இருக்கு. ஆனா பார்த்தோன்னே ஐயா அதை படிக்கலாமே, நம்ம என்ன படிக்கலையே, ஒரு 5-6 பக்கம் தானே படிச்சோமேன்னு சொல்லி அந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு எடுத்துட்டேன். எடுத்துட்டு பார்த்தா பின்னால 240 ரூபா போட்டிருந்து. எனக்கு என்ன யோசனை அப்படின்னா, 240 ரூபா புத்தகத்தோட விலை வீட்டுல ஏற்கனவே இருக்கு. என்ன விமான பயணத்துல கொஞ்ச நேரம் படிப்போம், அப்புறம் தூங்கத்தானே போறோம், இருக்கட்டும் வந்து எடுத்து திரும்ப படிச்சுக்கலாம், மோசமா போதா வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டு போன ஒரு புத்தகத்தை வாங்குறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறோம். கீழே வந்து சரி ஒரு காஃபி குடிச்சிட்டு போன்ட்டு கடையில காஃபி சொல்லிட்டேன். காஃபி கொடுத்துட்டாங்க. காஃபியோட விலை எவ்வளவு தெரியுமா? 260 ரூபா. புத்தகத்தோட விலை, என்னை வாழ்க்கை முழுக்க வழிநடத்த போகிற புத்தகத்தின் விலை 240. அந்த நிமிஷம் சந்தோஷத்தை தரப்போற ஒரு காப்பியோட விலை 260. காப்பியை வேணாம்னு சொல்லிட்டு திரும்ப போய் ரெண்டாவது அந்த புத்தகத்தை வாங்கினாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்தேன். எது அறிவோ அதுக்கு செலவு செய்யும். புக் எக்ஸிபிஷனுக்காக இதை நான் சொல்லல, நீங்க எல்லாம் நிறைய புத்தகம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சென்ஸ்க்காக இதை மட்டும் நான் சொல்லல. எது செலவு எது இன்வெஸ்ட்மெண்ட் தெரியும், எது முதலீடுன்னு தெரியும். இப்ப நம்மளாம் முதலீடு எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் செலவு தான். கூட்டத்தில் ஒரு ஆளாக நம்மளை இந்த வணிக உலகம் நடத்தி கொண்டே போகிறது. எல்லா பொருளையும் வாங்கி சேர்ப்பதன் வழியாகத்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இதெல்லாம் இல்லைன்னா என்னால மகிழ்ச்சியாக இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. என்ன ஒரு சுமாரான வாழ்க்கை வாழுகிற என்பது போல உங்களுக்கு விளம்பரங்கள் அதுதான் சொல்லிட்டே இருக்கு. நீங்க ரொம்ப சுமாரா தான் வாழ்ந்து இல்ல, நம்மளாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். முதல்ல அது தெரியும். உறவுக்காரனை பார்த்தா சந்தோஷம் வருது, ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்டை பார்த்தா சந்தோஷம் வருது, புதிதாக வாங்கிய புத்தகத்தின் வாசம் ஒரு சந்தோஷத்தை தருகிறது, மொட்டை மாடி காற்று சந்தோஷமா இருக்கு, வேளாங்கண்ணி பீச்சுக்கு போய் நின்னாலே, பீச்ல போய் நின்னாலே மகிழ்ச்சி வருதுன்னா தான் மகிழ்ச்சி அர்த்தம். உங்களை மகிழ்ச்சிப்படுத்த நிறைய புறக்காரணிகள் தேவைப்படும் என்றால் நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்ற அர்த்தம். இந்த உலகத்துடைய சூதுக்குள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய தனி மனித தேவைகள் என்னவோ அதை பூர்த்தி செய்து கொண்டு மகிழ்ச்சியாக அடுத்த இடத்தை நோக்கி நீங்கள் பழக முயற்சியுங்கள். That's most important thing. முதல் விஷயம் நான் பெரியவங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா இது சின்ன பசங்களுக்கு ரொம்ப மாறும். பசங்களை முன்னால பெருசா கம்பேர் பண்ணிக்க மாட்டாங்க. உங்க ஜெனரேஷன்ல ஞாபகம் இருக்கா? நீங்களாம் சிறு பிள்ளையா இருந்தபோது உங்களை இன்னொரு பிள்ளையோட ஒப்பிடலாம் மாட்டீங்க.
ஆனா இன்னைக்கு பசங்களே அவங்க இன்னொரு பசங்களோட கம்பேர் பண்ணக்கூடிய அளவுக்கு வீட்டுக்குள்ள கம்பேரிசன் அதிகமா நடக்க நடக்க இவர்கள் தோழிகளாக இருக்கிறவர்கள் தோழர்களாக இருக்கிறவர்களுக்கு மத்தியிலேயே ஒரு சண்டையெல்லாம் வர ஆரம்பிக்குது. சோ அதை கவனமாக இருங்கள். பெரியவர்கள் தேவையில்லாத பொருட்களை வாங்காதீர்கள். அதிகமான பொருட்களை சுவீகரிப்பதன் வழியாகத்தான் நாம் அதிகமான மகிழ்ச்சியோடு வாழ முடியும் என்ற நம்பிக்கையிலிருந்து வெளியே வாருங்கள். அது பிள்ளைகளுக்கும் பரவும். அறிவு மகிழ்ச்சியை தரும், சொல்லிக் கொடுங்க. புத்தகம் மகிழ்ச்சியை தரும், சொல்லிக் கொடுங்க. உறவு மகிழ்ச்சியை தரும், சொல்லிக் கொடுங்க. நண்பரோடு பேசிக் கொண்டிருப்பது மகிழ்ச்சியை தரும், சொல்லிக் கொடுங்க. அடுத்தவனுக்கு உதவுவது பணம் சந்தோஷம் தரும்னு சொல்லிக் கொடுங்க. பணம் சம்பாதிப்பதா சந்தோஷம் தரும், வீடு வாங்குறதா சந்தோஷம் தரும், செல்போன் வாங்குறதா சந்தோஷம் தரும், 10,000 ரூபாய்க்கு ஷூ வாங்கினா தான் சந்தோஷம் வரும், சினிமா பார்த்தா தான் சந்தோஷம் வரும், வீட்டிலேயே ஒரு 65 இன்ச்சு டிவி வச்சிருந்தா தான் சந்தோஷம் வரும் பிள்ளைகளுக்கும் நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உண்மையான எது சந்தோஷம் தெரியாம காலம் முழுக்க இந்த பொருட்களை வாங்குவதற்காகவே சந்தோஷத்தை தொலைத்து விட்டு இந்த பிள்ளைகள் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டிய நேரம் வரும். அறிவு பெருசல்ல, பணம் தான் பெருசு இந்த பிள்ளைகள் நினைச்சிட்டானா அடுத்த தலைமுறை பெரிய அளவுக்கு பாதிப்பை சந்திக்கும். It is not easy joke. That's why I'm trying to communicate to people again and again. இந்த கலாச்சாரம் பிள்ளைகளுக்கு பெரிதாக பரவுகிற போது கடைசி முழுக்க ஓடிட்டே இருப்பான், நிம்மதியே இருக்காது. ஏன்னா அடுத்தது வாங்கணும், அடுத்தது வாங்கணும். என்னுடைய தோல்வியை எதிர் வீட்டுக்காரன் தீர்மானிக்கிறான். நான் வீட்டு வாசல்ல ஒரு சின்ன காரை வாங்கி வந்து வச்சுட்டு 3 மாசம் கழிச்சு என்ன விட பெரிய கார் அவன் வாங்கிட்டானா இப்ப நான் தோத்து போயிட்டது அர்த்தம். அவனுக்கு தேவையான காரை அவன் வாங்குறான், உங்களுக்கு தேவையான காரை நீங்க வாங்குங்க. அவருக்கு தேவையான பொருள் அவர் வாங்கட்டும், உங்களுக்கு தேவையான பொருள் நீங்க வாங்கட்டும். பொருட்கள் நம்மை ஆளக்கூடாது, நாம் தான் பொருட்களை ஆள வேண்டும். இல்லைன்னா இந்த பிள்ளைங்க சிக்கல்ல மாட்டிப்பாங்க. Be aware of it. ரெண்டாவது, இந்த யங்கர் ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்கு தான் இந்த பாயிண்ட். ட்ரெண்ட்ல இருக்கணும், ட்ரெண்ட்ல இருக்கணும், ட்ரெண்ட்ல இருக்கணும். எப்படி அப்பா அம்மாக்கள் நிறைய பொருள் வாங்கி சேர்த்தா தான் நல்ல வாழ்க்கை நீங்க இருக்கீங்கன்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருக்காங்க, அது மாதிரி நம்மளும் ஒண்ணு வச்சிருக்காங்க, ட்ரெண்ட்ல இருக்கணும். ஒரு பாட்டு வந்துடக்கூடாது, எவனாவது போட்டு ஒரு ரீல்ஸ் போட்டா நம்மளும் ட்ரெண்ட்ல இருக்கணும். மேல காத்து, கீழே காத்து, சைடுல காத்து, எல்லாரும் பார்த்து இவங்களை ட்ரெண்ட்ல வச்சிருக்கிறது இன்னொரு வகையான அரசியல் தான். அது ஒரு வணிக அரசியல். நீங்க ட்ரெண்டுக்குள்ள இருக்கிறது வழியாக என்னன்னா கட்டாயமாக நிர்பந்திக்கப்படுவீர்கள். உங்க போக்கஸ் முழுக்க நான் ட்ரெண்ட்ல இருக்கணும், நானும் இந்த கூட்டத்துக்குள்ள இருக்கணும். ஆனா உங்களுடைய தனித்தன்மையை தொலைச்சிடும். நீங்க எல்லாரும் ஒரே விஷயத்தை தான் பண்ணீங்க. எதை ஒரு நிறுவனம் ட்ரெண்ட் உங்களுக்கு அறிமுகப்படுத்துதோ, எதை ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு சொல்லுதோ, அதை நீங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ஆளா இருக்கீங்க. அப்ப அந்த கூட்டத்துல ஒரு ஆள் தான் நீங்க இல்லையா? ட்ரெண்ட் தான் மாடர்னிட்டி நினைக்கிறீங்க, கிடையாது. இண்டிவிஜுவலிசம் தான் மாடர்னிட்டி. இந்த உலகம் நீங்க இண்டிவிஜுவலா தனித்தன்மையோடு யாராக இருக்கிறீர்கள் தான் முதலிடம். அதை விட்டுட்டு எல்லாரும் செய்யறதை நானும் செய்யலைன்னா இந்த கூட்டத்துக்கு ஒரு ஆளா நான் இல்லாம போய் என்ன மோசம் போச்சு? What's wrong in that? அப்ப எது வேணும் எது வேணாம்னு அவங்க தீர்மானிக்கிறாங்க. அதை பின்னணியில ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கூட்டமாக நீங்க மாறிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு மந்தைத்தனம். இந்த மந்தைத்தனத்திலிருந்து வெளியே வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. அப்ப சோசியல் மீடியாக்கள் உருவாக்கக்கூடிய இந்த நெருக்கடிகளுக்குள்ள நீங்க மாட்டிக்காதீங்க. நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா ஒரு சோசியல் மீடியாக்குள்ள உள்ள போயிட்டு வந்தோம்னா நம்ம ஜஸ்ட் நம்ம ஒண்ணு பண்றது கிடையாது. நீங்க ஒரு டேட்டா பேஸ் ஒரு கம்பெனி, அவ்வளவுதான். ஒரு டேட்டா பேஸ் வர கம்பெனி நீங்க உள்ள போயிட்டு ஒரு சோசியல் மீடியால எனக்கு பிடிச்சது ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அது சொல்லி தொலைஞ்ச காரணத்துக்காக தினந்தோறும் இட்லி திங்கிற போட்டா எடுத்து போட்டு தொலையணும். எனக்கு பிடிச்சது ஃபேஷன் அப்படின்னா புது ட்ரெஸ் போட்டு தினந்தோறும் செல்ஃபி எடுத்து உள்ள போடணும். பிள்ளைங்க கூட பரவாயில்ல, வர வர அம்மாக்கள் அப்பாக்கள்லாம் கூட காலையில கிளம்புறோட புது ட்ரெஸ் போட்டு போட்டோ எடுத்து போடுறீங்க. எதுக்குன்னே தெரியல. கேட்டா ட்ரெண்ட்ல இருக்கணும். ட்ரெண்டுங்கிற வார்த்தையை வந்து நம்ம எந்த மாதிரி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. Relevance is important than trend. Relevance அப்படின்னா இந்த தலைமுறை பிள்ளைகளுடைய உளவியல் என்னவோ அதை ஒத்த உளவியலை நீங்களும் கொண்டிருக்க வேண்டும் என்பது. இந்த தலைமுறை பிள்ளைகள் எதை புரிந்து கொள்ள விரும்புகிறார்களோ அதை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பதுதான் ஒரு ரெலவன்ஸ். ட்ரெண்டுங்கிறது இன்னைக்கு நம்ம உருவாக்கல, யாரோ ஒருத்தர் உருவாக்குறாங்க. இதுதான் ட்ரெண்ட் அப்படிங்கிறான்.
திடீர்னு சட்டக்காலர் உள்ள வச்சு ஒரு சட்டையை தச்சு போட்டு இதுதான்டா ட்ரெண்டுங்கிறான். பூரா பேரும் சட்டக்காலர் உள்ள வச்சு தச்சு போட்டு போறான். ட்ரெண்டுங்கிறது அது இல்ல, நீங்க ஒண்ணு உருவாக்கணும். ட்ரெண்டை உருவாக்குறவன் தான் பாஸ். ட்ரெண்டுக்குள்ள மாட்டிக்கிறவன் பாஸ் கிடையாது. கிரியேட் ஓன் செட், ரைட்டா? நீங்க உருவாக்கணும். நீங்க விளையாட்டு போக்கா இருந்தாலும் சரிதான், இண்டிவிஜுவலிசம் is more important. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதோ ஒரு தனித்தன்மை இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பசங்க உட்கார்ந்துருக்க, ஒருத்தருக்கு பாட தெரியும், ஒருத்தருக்கு ஆட தெரியும், உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட குணாம்சம் இருக்கும். ஒருத்தருக்கு பேச தெரியும், ஒருத்தருக்கு கணக்கு வரும், ஒருத்தருக்கு கல்வி அறிவியல் வரும், ஒருத்தருக்கு கவிதை வரும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று வரும். இது எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இந்த கூட்டத்துக்குள்ள ஒட்டுமொத்தமாக மந்தைத்தனத்தோடு போயிட்டு ட்ரெண்டுக்குள்ள உட்கார்ந்துடணும். இல்லாட்டி நம்ம ஆட்டத்துல சேர்த்துக்க மாட்டாங்க. சேர்க்காம போனா பரவாயில்ல, நீ ஒரு ஆட்டத்தை கிரியேட் பண்ண, அவ்வளவுதான். எவன் ஆட்டத்தை உண்டாக்குறானோ அவன் தான் தலைவன். கூட்டத்துல ஆட்டத்துல ஆடுறவன் கூட்டத்துல ஆடுறவன் தான் இல்லையா? Create your own trend. நீங்க பயப்படவே கூடாது. நான் ஆரம்ப காலத்திலே இந்த கோட் அனுப்பிச்சப்போ, நான் கோட் போட ஆரம்பிச்சப்போ எனக்கு நிறைய பேர் சில அட்வைசஸ் எல்லாம் சொல்லுவாங்க, கோட் இப்படி போடக்கூடாது, இங்க நெக்கை பிடிச்சி டைட்டா பட்டன் போட்டு இங்க ஒரு டையை கட்டணும், நீங்க கரெக்டா இன் பண்ணணும், இப்படி டக்கின் பண்ணணும், டொக்கின் பண்ணணும். நான் சொன்னேன், நான் ஸ்டைலுக்கெல்லாம் கோட்டு போடல, என் சௌரியத்துக்கு தான் கோட்டு போறேன்னு சட்டை காலர் எடுத்து வெளியில விட்டேன், சட்டை எடுத்து வெளியில விட்டேன். ஏன்னா நான் எதுக்கு கோட்டு போட்டேன்னா பின்னால இருக்க ரெண்டு ரிசீவரை மறைக்கிறதுக்கு போர்வையால போத்தி இப்படி போடுறான்னு ஒரு கோட்டை போட்டோம். இப்போ நான் கோட் போடுற மாதிரி சரியான முறை கிடையாது. ஆனா கோபி என்ன கோட் போடுற ஸ்டைல் ஒண்ணு வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா? சரியா தப்போ? நான் எங்கிட்ட சொந்தமா ஒரு கோட்டு கூட கிடையாது. Don't try to be into the trend. ட்ரெண்டுக்குள்ள மாட்டிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிக்கல். நீங்க தான் ட்ரெண்ட் ஒரு மாடர்னான விஷயம் நினைக்கிறீங்க. ட்ரெண்டை எவனோ உருவாக்குறான், ஒரு வணிக நிறுவனம் உருவாக்குகிறது. யாருக்கு பணம் தேவைப்படுதோ அவன் அந்த ட்ரெண்டை உருவாக்குறான். இதுதான் ட்ரெண்டுங்கிறான். இப்படி நீ பண்ணா ட்ரெண்ட் அப்படிங்கிறான். இந்த ஃபில்டரை யூஸ் பண்றது இப்ப ட்ரெண்டுங்கிறான். நீங்க தேடுறீங்க இந்த ஃபில்டரை உட்காந்து, ரைட்டா? யாரு படமாவது ஒரிஜினல் படம் இருக்கா? போட்டோல பார்த்து நேர்ல பார்த்தா அது அவன் இல்ல ஒருன்னு தோணும். இப்ப உங்களுக்கு கூட அப்படித்தான் தெரியும். கோபியில டிவியில பார்த்தா கோபிநாத் இல்லையே, இது கருதுல இருக்கான், இதானா? அதுக்காக தான் வெளியில வரப்பெல்லாம் கேட்பாங்க, ஏங்க நீங்க கோட்லாம் போடுறாரு? நான் மக்களை சந்திக்க போறப்ப அவங்கள்ட்ட ஒரு ஆளா இருக்க போறேன், அவ்வளவுதான். நான் எப்போதும் டிவியில ஷோக்காக கோட் போட்டுட்டு இருக்கேன், அது எனக்கு அங்க தேவை இருக்கு. வெளியில வரப்ப என் மனிதர்களோடு இருக்கிறப்ப நான் அவங்க என்ன உடையில இருக்காங்க அந்த உடையில இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன். அப்படி இருப்பது வந்து குறைவான விஷயங்கள்லாம் ஒண்ணு கிடையாது. நீங்க ட்ரெண்ட்ல இல்லைன்னா ஆட்டத்துல இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த ஆட்டமே எவனோ உருவாக்குன ஆட்டம், அவன் சௌரியத்துக்காக உருவாக்குன ஆட்டம். அந்த ஆட்டத்துக்கு தோதா உள்ள வர்ற ஆள் தான் நாம. நாம தான் ஆட்டத்தை உருவாக்கணும். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சண்டை செய்யணும், ரைட்டா? உள்ள இறங்கி சண்டை செய்யணும். நம்ம ட்ரெண்ட்ல இல்லைன்னா தோத்து போகணும். It is not like that. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா வாழ்க்கையில பல பிரச்சனை வந்து நம்மளை பத்தி போக்கஸ் பண்றதை விட்டு ட்ரெண்டை பத்தி போக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் ட்ரெண்டுக்குள்ள இருக்கலாம் போக்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட இருக்க நல்ல திறமைகள் எல்லாம் போக்கஸ்ல வரவே இல்லை, ரைட்டா? அவனுக்கு ஒரு இண்டிவிஜுவல் டேலண்ட் இருந்துச்சு, அந்த ஊர் அப்ரிஷியேட் பண்ணுச்சு. இப்ப எவன் பெஸ்டா ரீல்ஸ் போறானோ அவன் தான் பெஸ்ட்னு கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவர்களுக்கு வணிகத்துக்கு தேவைப்படுவது. மாட்டாதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான திறமைகளோடு பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் தனித்திறமை என்னவென்று தேடி கண்டுபிடிங்கள். உங்க ஸ்டைலுங்கிறது உங்க ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட், ரைட்டா? யாரு ஒருத்தன் ஸ்டைல உருவாக்குறானோ அவன் கடைசி வரைக்கும் அவன் உருவாக்குற ஸ்டைல், மத்தவன்லாம் அவன் ஃபாலோவர்ஸ் தான் இல்லையா? ஒரு நடிகரை போல பல நடிகர்கள் அவன் சாயலில் வரலாம். ஆனால் கடைசி வரை அந்த அடையாளத்தை உருவாக்கிய நடிகர் தான் ஜெயிக்கிறார். அந்த அடையாளத்தை உருவாக்கிய பெரிய மனிதன் தான் ஜெயிக்கிறார் இல்லையா? Create your own identity, don't try to be in the trend, be in relevance.
பெரியவங்களே கூட ட்ரெண்டுக்குள்ள மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள போய் மாட்டிக்கிறோம். நீங்க எல்லாம் ட்ரெண்ட்ல இருக்கணுங்கிற அவசியமா இல்ல, ரெலவெண்டா இருக்கும். What is called relevance? Relevance என்பது இந்த சமூகத்துடைய இப்போது இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மனநிலையை புரிந்து கொள்வது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கு நன்றியே இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க, ரைட்டா? They don't reciprocate. நாங்களாம் எவ்வளவு தூரம் நன்றியோடும் அன்போடும் இருந்தோம், இவர்களெல்லாம் நன்றியோடு இல்லை அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. இப்ப ஏன்னு கேட்டா இந்த சமூக அமைப்பு அவர்களை மாற்றி வைத்திருக்கிறது. 2K kids ஸ்பெஷலா நீங்க கம்ப்ளைண்ட் பண்றப்ப அவங்களுக்கு நன்றியே இல்ல, பொறுப்பே இல்ல, பணம்னா என்னன்னே தெரியல. அவனுக்கு பணம்னா என்னன்னே தெரியாது, உண்மை அதுதான். ஏன்னா பணத்துக்காக கஷ்டப்பட்ட சமூக அமைப்பிலிருந்து நீங்க எல்லாம் வந்தீங்க. பணத்தை ஓரளவு கையில பார்த்துட்டான், அவனுக்கு வாய்ப்பு வசதியெல்லாம் கையில நிறைய இருக்கு. உங்களை போல அந்த பிள்ளைங்களுக்கு பயம் கிடையாது. நாளை என் வாழ்க்கை என்ன ஆகும் நீங்க பயப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தலைமுறை பிள்ளைங்க பயப்படாது. ஏன்னா அதுங்களுக்கு கண்ணு முன்னால வாய்ப்பு கொட்டி கிடக்கு, எது வேணுமோ எடுத்துட்டு என்னால ஜெயிச்சுட்டு போக முடியும், வாழ முடியும் அவன் நம்புறான். அது அவருடைய நம்பிக்கை. அது நமக்கு தலக்கணமா தெரியுது. அப்ப எதெல்லாம் எனக்கு ஒத்துமலையோ அதெல்லாம் நீ செஞ்சினா தப்புன்னு இல்லாம அவன் ஏன் அதை செய்யறான், அவன் ஏன் அதை செய்கிறான் என்று புரிந்து கொள்வது relevance. Don't try to be in the trend, be in relevance. இரண்டாவது முக்கியமான விஷயம், this is the one I just wanted to share you people. மூன்றாவது, அதிக நண்பர்களை நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. இது ஒரு கணக்கு. பேஸ்புக்ல எனக்கு 150 ஃப்ரெண்ட் இருக்கான், 1500 ஃப்ரெண்ட் இருக்கான், 1 லட்சம் ஃப்ரெண்ட் இருக்கான். இருந்து அவங்க வார்த்தை எப்படி பயன்படுத்துவாங்க பாருங்க, ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் தான் பயன்படுத்துவாங்க. அவங்க உங்க ஃப்ரெண்டுன்னு அவங்க சொல்லுவாங்க. யார் உங்க ஃப்ரெண்டு? அந்த ஃப்ரெண்டு உங்க ஆஸ்பத்திரியில போய் படுங்க, 10 பேர் வருவாங்க, நான் வரப்போறது இல்லையே, அவசரத்துக்கு காசு இல்லை கொடுக்க போறாங்களா, கொடுக்கறது இல்லையே. அப்ப நல்ல நண்பர்களை தேர்வு செய்வது வாழ்வோட ரொம்ப முக்கியமான நண்பர்கள். உங்களுக்கு 100 நண்பர்கள் இருக்கணுங்கிற அவசியம் இல்ல, 50 நண்பர்கள் இருக்கணுங்கிற நம்ம அவசியம் இல்ல. நம்மளை புரிஞ்சுக்கிற, நமக்கு உள்ளதா வந்து நிக்கிற, நம்ம தப்புனா நம்மளை தப்புன்னு சொல்ற, நம்ம தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, அவன் கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காண்டி கெட்டவர் எடுத்தாலும் தலையில தட்டுற 5 பேர் இருந்தா போதும், அவ்வளவுதான். அதுல கவனமா இருங்க. That is more important. ஆனா என்ன பண்றோம், எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட் போல பண்ண பாக்குறோம். தேவையில்லை, எதுக்கு அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்? அதுக்காக நீங்க நண்பர்களை வைத்துக் கொள்ளக்கூடாது, யாரோடு பழகக்கூடாது, புழங்கக்கூடாதுன்னு நான் சொல்லல. உங்கள் நண்பர்களை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். ஏன்னா ஆதாயத்திற்காக நண்பர்களை தேர்வு செய்வது, அப்புறமா வசதிகளுக்காக நண்பர்களை தேர்வு செய்வதெல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு பின்னால் நீங்க செய்வீங்க. That's called networking. ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் நெட்வொர்க்கிங்க்கும் வித்தியாசம் இருக்கு, ரைட்டா? இவரோடு பழகுறது மூலம் எனக்கு என்ன லாபம் வரும், உங்களோடு பழகுறான்னு ஒருத்தர், அவரோட நீங்க பழகுறீங்களே, ரெண்டு பேருக்கு இடையில நட்பு கிடையாது, கொடுக்கல் வாங்கல் தான் இருக்கு. என்னால அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும், என்னால அவருக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அவரால எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் நான் யோசிக்கிறேன், அவ்வளவுதான். இது எப்படி நட்பாக முடியும்? பார்க்கல எல்லாரையும் நண்பர்கள் சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா கூட்டத்தை சேர்த்தீங்கன்னா அப்ப யார் உண்மையான நண்பன்? அப்புறம் ஒத்த மனநிலையோடு இருக்கிறவர்கள், யார் சொல்றதை யார் மறுக்கலையோ அவனதான் நண்பன். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் ஒரு வார்த்தை சொல்றாங்க. யாரெல்லாம் என்னுடைய அதிர்வுகளோடு தொடர்போடு இருக்காங்களா, நான் சொல்றதை கேட்கிறாங்களோ, நான் சொல்றதை மறுக்கலையோ அவன் மட்டும் தான் என் ஃப்ரெண்டா இருக்க முடியும். முன்னாலெல்லாம் அப்படி கிடையாது. 5 ஃப்ரெண்ட்ஸ் 6 ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடிய குரூப்ல ஒரு ஃப்ரெண்டு எல்லாரும் திட்டிக்கிட்டே இருப்பான். அவனை தனியா திட்டிக்கிட்டே அவனை பத்திரமா வச்சுப்பானுங்க கூட. ஏன்னா அவன் தான் தவறு நடக்கும்போது தட்டி கேட்கக்கூடிய நண்பன். ஆனா இன்னைக்கு நண்பர்கள் எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், யாரெல்லாம் என்னோட ஒத்து போறானோ அவன் மட்டும் தான் நண்பன் கிடையாது.
அப்படி நீங்க ஒத்து போறவங்களை மட்டும் உள்ள சேர்த்துக்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க சொல்றதெல்லாம் சரி நீங்க நம்பிக்கிட்டே இருப்பீங்க. கடைசி ஏன்னா எல்லாருமே அது சரின்னு சொல்லுவான். ஏன்னா உங்களுடைய அதே தாட் ப்ராசஸ் எல்லாம் எவனும் இருக்கான். நீங்க ஒரு விஷயத்தை தப்புனே தெரியாம தப்பு பண்ணிட்டே இருப்பீங்க, அதை அவன் தட்டியே கேட்க மாட்டான். ஏன்னா அவன் அந்த தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான், அவன் அந்த தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்ப நண்பர்களை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். அதிகமான எண்ணிக்கையில் நண்பர்கள் இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அவசியமான சரியான நண்பர்கள் இருந்தால் போதுமானது. ஏன்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப். ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிறது லைஃப் டைம் முழுக்க உங்க கூட வரப்போற அற்புதமான விஷயம். அதை தேர்வு செய்வதில் கவனமாக இருங்கள். ஒரு ஃப்ரெண்டு, அப்புறம் இந்த ஃப்ரெண்டு, அப்புறம் layer of friend, best friend, super best friend, bestie, super bestie, boy bestie, girl bestie. அதுல ஃப்ரெண்டுல லேயரு, ஃப்ரெண்டுல நல்லவன் கெட்டவன், ஃப்ரெண்டுனாலே நல்லவன் தான், அவ்வளவுதானே. அப்புறம் எதுக்கு அதுல இருக்கிற லேயர் இவ்வளவு ரேஸ் பண்றாங்க? Don't get confused. It is not necessary of the numbers. It's a matter of people. உங்க அப்பாக்கு ஒருத்தர், நீங்க சின்ன வயசுல இருந்து மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டே இருப்பீங்க, சித்தப்பா சித்தப்பா அப்படின்னு ஒரு கேரக்டர் கூப்பிட்டுட்டே இருப்பீங்க, பெரியப்பான்னு ஒரு கேரக்டர். நீங்க எல்லாம் இந்த ஜெனரேஷன் வரைக்கும் அது வாய்ப்பு இருக்கு, அடுத்த ஜெனரேஷன் இருக்கான்னு தெரியல. பெரியப்பா ஒருத்தரை கூப்பிட்டுட்டே இருப்பீங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட வயசு வர வரைக்கும் உங்களுக்கு தெரியாது அவர் உண்மையாவே நம்முடைய பெரியப்பான்னு நினைச்சுதான் நீங்க எல்லாம் கூப்பிட்டு இருப்பீங்க. ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வரப்பதான் தெரியாது அவர் அப்பாவினுடைய நண்பர், நம்முடைய குடும்ப நண்பர், வருடாந்திரமாக அவர் பழகுகிறார், அவருடைய சொந்த பெரியப்பா இல்லை என்று உங்களுக்கு 7ஆம் கிளாஸ்ல 8ஆம் கிளாஸ்ல தான் தெரியும். மாமா என்றோ அத்தை என்றோ நீங்கள் சிறுவயதிலிருந்து அழைத்த ஒருவரை உண்மையாக உங்களுடைய அத்தை என்றோ மாமா என்று தான் நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தீர்கள். அவர் ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் படிக்கிறப்பதான் உங்களுக்கு தெரிய வரும், இல்ல அவருடைய மாமா இல்லை, இவருடைய அத்தை இல்ல, அவர்களுடைய உறவுக்காரர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நட்பு. நட்பு உறவாகுகிற போது மட்டும்தான் நட்பு நிலைக்கும். மீதி எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ். முன்னாலெல்லாம் நட்பை நிலைநிறுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சின்ன வயசுலயே பேசி வச்சுப்பாங்க. பெரிய பிள்ளை ஆன பிறகு என் பொண்ணை உனக்கு கொடுக்குறேன், உன் பையனை நான் எடுக்கிறேன், ஏதோ ஒண்ணு பேசி வச்சுப்பாங்க. இந்த உறவு தொடரணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறத நான் ஒன்னும் குறை சொல்லிக்கல, ஒருத்தர் ஒருத்தர் உதவுறத நான் குறை சொல்லிக்கல, நாலேஜ் ஷேரிங் நடக்கிறத குறை சொல்ல. ஆனா நிறைய ஃப்ரெண்ட் வச்சிருக்கிறதுக்கு பேரு நிறைய ஐ மீன் பவர் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட 100 பேர் வேணாலும் இருக்கலாம், ஒரு ஆள் உங்க தப்ப தட்டி கேட்கிற ஒரு ஆளாவது இருக்கும். ஊரே உங்களை கொண்டாடினாலும் இந்த விஷயத்தை நீ தப்பு பண்ணிட்டாரு உரிமையோடு சொல்லுவதற்கு ஒரு ஆள் இருக்கும். என்னாச்சுடா உனக்குன்னு கேட்க ஒரு உறவு இருக்குன்னா அதை விட அற்புதமான உலகம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நாம் வருந்தி சொல்லுகிற போது நமக்காக வருந்துகிற மனிதர்கள் இருந்து விட்டாலே அற்புதமானது. சோ இந்த வயசுல பெரியவங்களுமே சரி, இந்த வயசுல யாரெல்லாம் சரியான நட்பு அவரை சேருங்க, யாரெல்லாம் டாக்ஸிக்கோ ஒதுக்குங்க, தப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எவன் டாக்ஸிக் வேண்டுமென்றே தெரிந்தே உங்களை மனதளவிலே ஒருவர் துன்புறுத்தி கொண்டிருந்தால் விலகி இருப்பது, அவரை விலக்கி வைப்பதும் குற்றம் அல்ல. Because you are the most important people. மனிதர்கள் உறவுகள் மிகவும் முக்கியமானது என்று தொடர்ந்து வலியுறுத்தக்கூடிய நபர் நான். ஆனா நானும் இந்த விஷயத்துல நான் முரண்பட்டே இருக்கிறேன். யார் ஒருவர் உங்களை தெரிந்தே காயப்படுத்துகிறாரோ, யார் ஒருவர் உங்களுடைய நிம்மதியை வேண்டுமென்றே குலைக்கிறாரோ, யார் ஒருவருக்கு உங்கள் மீது அக்கறை இல்லையோ, யார் ஒருவர் உங்கள் துன்பத்தில் தோள் கொடுக்காதவரோ அவரோடு விலகி இருங்கள் அல்லது விலக்கி வையுங்கள், தப்பு கிடையாது. Because தொடர்ச்சியாக அந்த நட்பு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த காவல்துறை பேர் வழி கடைசி வரைக்கும் அவங்களோட உறவாட வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஒரு கவனமாக இருங்கள். அடுத்தது போலமா நாலாவது, லைஃப்ல நெகட்டிவாவே பேசிட்டு சுத்தாதீங்க. நெகட்டிவா பேசுறதுன்னா அதாவது நெகட்டிவ் ஃபீலிங்ஸே வரக்கூடாது அப்படிலாம் கிடையாது. நெகட்டிவா அண்ணே லைட்டா திருப்புங்க, அதே டெக்னாலஜில அண்ணே அண்ணே லைட்டா திருப்புங்க, ரொம்ப வேர்க்குது, சத்த நேரம் காட்டு வாங்க.
ஆனா இப்ப யாரோ ஒருத்தர் ஆஃப் பண்ணிட்டார், அது யாருன்னு தெரியலையே. ஓகே, நெகட்டிவாவே பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்னா, எல்லா மனிதனும் ஏதோ ஒன்று இருக்கிறது. நம்மிடம் இருக்கக்கூடிய நிறைகள் என்னன்னு முதல்ல கவுண்ட் பண்ணுவாங்க. கவுண்ட் your blessings என்று ஆங்கிலத்திலே சொல்லுவாங்க. மனுஷ வாழ்க்கையில நிறைய நல்லது கெட்டதா நடந்துகிட்டே இருக்கு. நம்ம கவனிக்கிறது ஏன்னா நம்மளுடைய குறைகளை பற்றிய கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். நம்மிடம் இல்லாததை பற்றிய கவலை இருக்கிறதால் கடைசி வரை இருக்கிற விஷயங்கள் நமக்கு தெரியவே இல்லை. நம்மகிட்ட என்னெல்லாம் இல்லை, நம்மகிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கா? எனக்கு இங்கிலீஷ் வராது, எங்க அப்பா அம்மா பணக்காரங்க கிடையாது, என்கிட்ட நிறைய ட்ரெஸ் இல்ல, எனக்கு இது பண்ண தெரியாது, அது பண்ண தெரியாது, எனக்கு பிறந்ததுல இருந்து என்னை எல்லாருமே அதிர்ஷ்ட கட்டைன்னு சொல்லிட்டாங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய அறிவு எனக்கு இல்ல, அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாம் படிச்சவங்களா இருக்காங்க, என் குடும்பத்துல ஒரு பேரும் படிச்சவனே கிடையாது, நம்மகிட்ட எல்லாமே இல்ல இல்ல இல்லன்னு ஒரு லிஸ்ட் இருக்கே, உங்கள்கிட்ட எல்லாம் என்ன இருக்குன்னு யார்ட்டையா லிஸ்ட் இருக்கா? இல்ல இல்லன்னா எல்லா லிஸ்ட் வச்சிருக்கோம்ல. அவங்க வீட்டுல இருக்க பொருள் என்கிட்ட இல்ல, அவங்க கிட்ட இருக்க வசதி என்கிட்ட இல்ல, அவங்க கிடைச்ச வாய்ப்பு என்கிட்ட இல்ல, நான் படிக்க நினைச்ச ஸ்கூல்ல நான் படிக்கல அப்படின்னு எல்லாம் பேசிட்டே இருக்கோம்ல. ஆனா உங்களுக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடந்திருக்கு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? என்னென்னமோ வாழ்க்கையில தினந்தோறும் நல்லதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால நம்மளாம் வாழ்ந்துகிட்டே இருக்கோம். ஆனா நம்ம கவனிக்கிறதே கிடையாது. வாழ்க்கையில எப்ப நல்லதை நீங்க கவனிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, எப்ப நல்லதை கணக்குல எடுத்துக்க ஆரம்பிக்கிறீங்களோ, உங்க வாழ்க்கையில நல்லதோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கும். எப்ப வாழ்க்கையில கெட்ட விஷயங்களை பத்தி அதிகமா கணக்கு பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ, அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்களோ, வாழ்க்கையில கெட்டது கூடும். எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். What you think you become அப்படின்னு அதனாலதான் சொல்றான். Count your blessings. நான் அதுக்காக தான் முதல் விஷயம் சொன்னேன், பெரிய வாழ்க்கை வாழுதல் என்பது அதிக பொருளோடு தொடர்புடையது கிடையாது. நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம சின்ன வாழ்க்கையை சந்தோஷமா இருக்கணும்னா சந்தோஷமா இருக்க பாருங்க. யாரோ ஒருவர் போல வாழ்வதல்ல வாழ்க்கை, உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழ்வதுதான் வாழ்க்கை. யாரோ ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க இருக்கிறதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் நம்மள ஆட்டத்திலே சேர்த்துக்க மாட்டாங்க. இல்ல அவர் இப்படி இருக்கார், அவர் அதெல்லாம் கவலைப்படவே மாட்டார். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அவர் கவலைப்படவே மாட்டார். அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவர் அதுபடி வாழ்வார். அவர் எளிமையா இருக்க நினைச்சா எளிமையா இருப்பாரு, ஆடம்பரமா இருக்க நினைச்சா ஆடம்பரமா இருப்பாரு. உங்களுக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அவருக்கு பிடிச்ச விஷயத்தை அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். உங்ககிட்ட எல்லாம் அதுக்கு பர்மிஷன் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டார். நம்ம தான் எல்லாத்தையும் பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கோம். மற்றவன் என்ன நினைப்பானோ கேட்போம். முதல்ல பணக்காரனா பணக்காரனோட ஆட்டிடியூட் நமக்கு வரணும் இல்லையா? அவங்க மட்டும் இருப்பாங்க, அவங்க நம்ம வந்து கவலைப்பட மாட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, அவர் கவலைப்படுவாரா? அவர் கவலைப்பட மாட்டார். ஆனா அவருக்கு அவர் எப்படி வாழணும்னு அவர் முடிவு பண்ணி வச்சிருக்காரு. So that don't get confused in that. Count your blessings. நிறைய நேரம் நம்ம செய்யறது இல்லை. முடிஞ்சா பசங்களா போயிட்டு ஒரு நாளைக்கு நடந்த நல்ல விஷயங்களை எழுத பழகணும். முன்னாலாம் அப்படி உண்டு, டெய்லி டைரின்னு ஒண்ணுலாம் உண்டு இருந்துச்சா? இப்பெல்லாம் இருக்க பள்ளிக்கூடத்துல எனக்கு தெரியல. அதே மாதிரி நீதி போதனை வகுப்புலாம் ஒண்ணு வைப்பாங்க. இப்பெல்லாம் பிடி மாஸ்டர் எடுத்துக்கிறார், இல்லாட்டி மேத்ஸ் டீச்சர் எடுத்துக்கிறாங்க. எங்கிட்டு பிடி பீரியடே தான் மேத்ஸ் டீச்சர் எடுத்துறாரு. கணக்கை தவிர இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி பிடி பீரியடே கணக்கு வாத்தியர்கள் கையில் எடுத்துக்கொண்ட காலத்திற்கு பிறகு நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய சோசியல் ஸ்கில்ஸ் எல்லாம் வளராமல் போனதுக்கான காரணம் வெறும் அகாடமிக்ஸ் மட்டுமே நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கறதுல. அதனாலதான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்கள் எழுதுங்க. நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் எத்தனை நல்ல விஷயங்களை ஒரு நாள் நீங்கள் கடந்து வந்திருப்பீர்கள் என்று. ஆனா நமக்கு ஞாபகத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்மளை சந்திச்ச ஒரு கெட்ட விஷயம் தான். காலையிலிருந்து மாலை வரை 5 நல்ல விஷயம் நடந்திருக்கும், 5ல 1 கூட நமக்கு ஞாபகம் இருக்காது. திடீர்னு ஒரு நண்பனை சந்தித்திருப்போம், ரொம்ப நாள் கழிச்சு மாப்பிள்ளை சந்தோஷமா கட்டி பிடிச்சி பேசிட்டு உட்கார்ந்து இருந்திருப்பாப்ல. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃப்ரெண்டை பார்த்திருப்போம். அது ரொம்ப நாள் கழிச்சு யாரோ ஒருவர் நமக்கு ஒரு பரிசளித்திருப்பார். யாரோ பாதசாரி போகிறவர் பத்திரமா போங்க, உங்க ஷால் வண்டியில மாத்திக்கிச்சு அன்போட நிறுத்தி சொல்லிட்டு போவாரு. யாரோ ஒரு போலீஸ்காரர் உங்களுக்கு நின்று உதவி செஞ்சுட்டு போயிருப்பாரு. யாரோ ஒரு வழிபோக்கர் உங்களுடைய வழிபாதையை தேர்வு செய்து சரியாக போங்கன்னு சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் போயிடும்.
திடீர்னு ஒரு ஆட்டோக்காரனை குறுக்க வந்திருக்கா, அறிவு இருக்கான்னு அவர் கேட்டு போனதா கடைசி வரைக்கும் மண்டியிலே நிற்கும். கடைசி வரைக்கும் டிஃபன் பாக்ஸ்ல உப்புமா வச்சுட்டு அதே தான் நீங்க முறைச்சு பார்த்துட்டு இருப்பீங்கன்னா என் வாழ்க்கையை யார் என்ன பண்ண முடியும்? வாழ்க்கையில் நீங்க பார்த்து ரசிக்க ஆயிரம் அற்புதமான விஷயங்கள் இருக்கு. நம்ம வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இல்லையா நாம தான் முடிவு பண்ணணும். இந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தான் நான் வாழறேன் நம்புறவன் தான் நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். Count your blessings. உங்களிடம் என்ன இல்லை என்பது பற்றி யோசித்துக் கொண்டே இருக்காதீர்கள். என்ன இருக்கிறது என்பது பற்றி யோசியுங்கள். என்ன வேண்டுமோ அது தானாகவே உங்களுக்கு கிடைக்கும். That's all. நமக்கு ஏன் தெரியுமா எதுவுமே இல்லாத மாதிரி தோணுது? அடுத்தவன் இருக்கிறதா என்கிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த உலகத்துல பல பொருள் தேவையில்லாததான். அடுத்தவங்க எல்லாம் வாங்கினாதான் அந்த உலகமே வாங்குச்சு. காசு வந்தவரை நம்ம ஆளுங்க 3 சாமான் வாங்குவாங்க. நான் அடிக்கடி இதை சொல்லுவேன். ஆனா ஆரம்ப காலத்துல யூரோப்பியர்கள் தான் வாங்கிச்சான். அவர்கள் பணக்காரர்களாக மாறிய காலகட்டத்திலே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அவங்க வாங்கின பொருள் அதுக்கு நம்ம பணக்காரனான பிறகு வாங்க ஆரம்பிச்சோம். இது மாதிரி சிறுநகரங்கள் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பெருநகரங்கள்ல ஒரு 3 பொருள் வாங்குவாங்க. முதல் பொருள் இந்த ட்ரெட்மில்னு ஒண்ணு இருக்கும். என்னால ஜிம்முக்கு போறதுலாம் நேரம் இல்ல, நான் வீட்டிலே உடற்பயிற்சி செய்ய போறேன்னு சொல்லிட்டு 40,000 ரூபாய்க்கு, ஏன்னா யாரோ ஒரு பணக்காரர் வந்து வீட்டுல பார்த்துருப்பாங்க. அவங்க அழகா அந்த பிளாட்ல ட்ரெட்மில்ல போட்டு அதை நடந்து அவர் ஏதோ பண்ணுவார். அதுக்கு ஒரு 4,000 ரூபாய்க்கு சூடா வாங்கி எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு வாரம் உசுறு எடுப்பாங்க. போன வாரம் எல்லாம் ஏறி நடப்பாங்க. இதில் நடந்தால் நீங்கள் இப்படி ஆகிவிடலாம், உடல் இழைத்து சின்னமாக சன்னமாக பார்ப்பதற்கு நடிகரை போல மாறிவிடலாம் அப்படின்னு இவங்களே எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு வாரம் கழிச்சு துண்டு ஜட்டியும் காயாது. எதுக்கு வாங்கினாங்கன்னே தெரியாது. ரெண்டாவது நம்ம அம்மாக்கள் வாங்குறது மைக்ரோவேவ் ஓவன் அப்படின்னு ஒண்ணு வாங்குவாங்க. அது வாங்கி நான் சிக்கன் செய்ய போகிறேன், அது செய்ய போகிறேன். கடைசியில பார்த்தா உரமும் இருக்கும் உள்ள, அது எங்க வைக்கிறதுனே தெரியாது. மூணாவது வேக்யூம் கிளீனர் ஒண்ணு வாங்குவாங்க. சிட்டியில சொல்றேன், வீடு பெருக்க கூட்டன். அதை வச்சு என்னென்ன அப்படி இப்படி மூஞ்சில இருக்கிற பவுடர் எல்லாம் எடுத்துக்குவாங்க. ஒரு வாரம் ஓடும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் எங்க வைக்கிறது வீட்டுக்குள்ளேன்னு தெரியாது. வாங்கி சண்டை. இதெல்லாம் எங்க பார்த்து வாங்கணும் அப்படின்னு கேட்டா, நாம் யாரை அண்ணாந்து பார்த்தோமோ, யாரெல்லாம் பணக்காரர்கள் நினைத்தோமோ அவர்கள் வீடுகள் அது இருக்கு. அவன் வீட்டுக்கு அது தேவைப்படுது, வாங்கி வச்சிருக்கான். 10,000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டினவனுக்கு அது தேவைப்படுது. நமக்கு என்னதுக்கு கருமம்? ஏற்கனவே இருக்கிற இடத்துல படுக்கிறதுக்கு இடம் இல்லாம நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிற இதுல 10,000க்கு வேக்யூம் கிளீனர் வேற. ஒருத்த விளக்கமான ஓரமா வச்சு எடுத்து கொடுத்தா சரியாக போகுது. என்னத்துக்கு இதை வாங்கி வைக்கணும்? இந்த பிரஷர் ஏன் வருது தெரியுமா? நம்ம கிட்ட இல்ல இல்லைன்னு நினைக்கிறதுனால வருது. நமக்கு எது வேணுமோ அது மட்டும் இருக்கு, நமக்கு தான் தெரியல. நம்ம அதை தேடுறதே கிடையாது. நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை தேடிவிட்டால் நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்தி விடலாம். நீங்கள் அடுத்தவர்களிடம் இருக்கக்கூடிய விஷயம் என்னிடம் இல்லை, அதனால எதுவுமே இல்லை நீங்க கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க விஷயம் உங்களுக்கு தெரியாம போயிடும். உங்களுக்கு தெரியாம போச்சா அதை வச்சு என்ன பண்றதுங்கிறது உங்களுக்கு தெரியாம போயிடும். நான் சின்ன பிள்ளையா இருக்கேன், என் சித்திமார்கள் எல்லாம் சொல்ல கிண்டல் அடிக்குங்க, உனக்கு வாய் இல்லைன்னா நான் இழுத்துட்டு போயிருந்தா உன்னை அப்படின்னு. உனக்கு வாய் இல்லைன்னா நான் இழுத்துட்டு போயிருவேன். உண்மைதான், வாய் இல்லைன்னா என்னை நான் இழுத்துட்டு போயிருக்கோம். இன்னைக்கு அதுதானே அதுதானே இத்தனை விஷயம் பேச வைக்குது, ரைட்டு தானே? அப்ப எங்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, எல்லாத்தையும் ஏதோ ஒண்ணு இருக்கு. நம்ம தான் நினைச்சுட்டோம் நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்ற ஒருத்தரை பார்த்து எனக்கு பெரிய சந்தேகமா இருக்கு. அது எப்படி எனக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கு? மனுஷன் பல பொருட்களை படைக்கலாம் இல்லையா? இந்த மைக்கை படைக்கலாம், ஸ்பீக்கரை படைக்கலாம், இந்த கேமரா எடுக்கலாம். மனுஷன் என்ன நினைக்கிறான்? தான் தயாரிக்கிறப்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் இல்லையா? இந்த மைக்கை தயாரிச்சவர் நினைச்சிருப்பாரு, இது நல்ல சத்தமா பேசணும், யார் பேசினாலும் நல்ல கிளாரிட்டி ஆஃப் சவுண்ட் இருக்கணும். இப்ப இந்த ஃபேனை தயாரிச்சவர் என்ன நினைச்சிருப்பாரு? ஃபேனை சுவிட்ச் இல்லாம திருப்பி கூட பையனை நினைச்சிருப்பாரு, நல்லா ஓடணும்னு நினைச்சிருப்பாரு.
அப்புறம் ஒவ்வொரு பொருளையும் தயாரிக்கிற மனிதன் இந்த பொருள் எல்லோருக்கும் பயன்பட வேண்டும், வெற்றிகரமான ஒரு பொருளாக இருக்க வேண்டும் என்று நம்பியிருப்பான். அப்படித்தானே நம்பிதானே அவன் பண்றான். நாமெல்லாம் இயற்கையோ கடவுளோ உருவாக்கி ஒரு படைப்பு தானே, அவன் படைப்புல வந்த ஒரு பொருள் தானே. கேவலம் மனுஷன் தயாரிச்ச பொருளை ஜெயிக்கணும் மனுஷன் நினைப்பானா? கடவுளோ இயற்கையோ தயாரிச்ச பொருள் தோத்து போகும்னா கடவுளும் இயற்கையை நினைச்சிருப்பான். அப்புறம் எப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்க முடியும்? Go and check that who you are. அடுத்தவனை பார்த்துக் கொண்டிருப்பதால் பாவம் உங்களை பார்க்கிற நேரம் உங்களுக்கு குறைவாகிறது. Who you are, check yourself first. எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்றது மாதிரி ஒரு மோசமான ஸ்டேட்மெண்ட் இந்த உலகத்திலே கிடையாது. உங்களை அதை விட யாராலும் கேவலப்படுத்த முடியாது. அடுத்தவர்கள் செய்யக்கூடிய அவமானங்களை உடனடியாக ஏற்றுக்கொண்டு கடுப்பாகிறீர்களே, நீங்க உங்களை எத்தனை முறை அவமானப்படுத்திட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? எனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு ஒண்ணும் தெரியாது, உனக்கு ஒண்ணும் தெரியாது அடுத்த வருஷம் கோவம் வருது. உங்க மனசுக்குள்ள 1000 முறை எனக்கு ஒண்ணும் தெரியாது நீங்க சொல்றீங்களே, அது உங்களுக்கு அசிங்கம் இல்லையா? You are a resource. எதற்காக ஒரு இளைஞன் மேலே வர வேண்டும் என்று ஒரு அரசாங்கமோ அல்லது நாடோ அல்லது மக்களோ இங்க இருக்கக்கூடிய சிஸ்டமோ எல்லாம் எதுக்காக போராடு? Because you are resource. அதுல இருந்தா ஒரு சயின்டிஸ்ட் வர போறான், அதுல இருந்தா ஒரு கிரிக்கெட்டர் வர போறான், அதுல இருந்தா ஒரு அறிஞர் வர போறான், அதுல இருந்தா ஒரு கவிஞர் வர போறான், ஒரு வர போறான். ரைட்டா? வேகமா விட்டு வீசக்கூடிய ஒரு எலி தாண்டி வீசக்கூடிய ஒரு பெண் அதுல இருந்தா வர போறா. எல்லாரும் இதுக்குள்ள இருந்தா வர போறீங்க. You are resource. இந்த தேசத்தின் சொத்து. ஒரு சொத்து அப்படி கிடக்குமா? ஒரு 10 ஏக்கர் நிலத்தை ஒருத்தன் வாங்கி போட்டு சும்மா கட்டாந்தரையா விட்டுருக்கான்னு வச்சுக்கோங்க. விவசாய பூமி ஊர்ல இருக்கலாம் திட்ட மாட்டானா? ஏன்டா அருமையான நன்சை பூமி, அருமையான புன்சை பூமி, இப்படி கட்டாந்தரையா போட்டு வச்சிருக்கேடான்னு போற வரவங்க ஏன் சொல்றான்? அது பயன்படுவதற்கான பொருள், அது முட்டாள்தனமாக விட்டு வைத்திருக்க. நம்ம மனசு பொருள் அப்படித்தான் முட்டாள்தனமா விட்டு வச்சிருக்கோம். Check yourself who you are. அடுத்தவன் யாருன்னு அப்புறமா யோசிக்கலாம். அடுத்தவன் என்னென்னலாம் இருக்கு அப்புறமா லிஸ்ட் போடலாம். என் பக்கத்துல உட்கார்ந்து சுஜாதா கிட்ட இதெல்லாம் இருக்கு, அவன் நட்ராஜ் பென்சில் வச்சிருக்கா, அது கூட எங்கிட்ட இல்ல. அவட்ட ஜாமெட்ரி பாக்ஸ் இருக்கு, எங்கிட்ட இல்ல. அவருக்கு எங்கிட்ட நார்மல் கால்குலேட்டர் இருக்கு, அவர்கிட்ட சயின்டிபிக் கால்குலேட்டர் இருக்கு. எங்கிட்ட லேப்டாப் இல்ல, அவங்ககிட்ட லேப்டாப் இருக்கு. எங்க வீட்டுல 30 இன்ச்சு டிவி இருக்கு, அவங்க வீட்டுல 60 இன்ச்சு டிவி இருக்கு. இருக்கட்டும், போகட்டும். ஆனா அவங்ககிட்ட இல்லாத 10 விஷயம் எங்கிட்ட இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? அடுத்தவரிடம் என்னவெல்லாம் இருக்கிறது என்று பட்டியல் போடுகிற மனிதர்களே, உங்களிடம் என்னவெல்லாம் இருக்கிறது என்று பட்டியல் போட தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் நீங்கள் தானாக போவீர்கள். Everybody is powerful until they understand. ஒரு மனிதன் தகுதியான சக்தி மிகுந்தவன் தான், அதை அவன் புரிந்து கொள்கிற வரைக்கும். இந்த உலகமே உங்களை புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களே மக்கா, முதல்ல நீங்க உங்களை புரிஞ்சுக்கங்க. நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா அந்த ஊருக்கு நீங்க யாருன்னு சொல்லிட முடியும். மாறா இந்த உலகம் என்ன புரிஞ்சுக்கணும்னு கடைசி வரைக்கும் கடுப்பாய் மூலையிலே உட்கார்ந்து அழுதுங்கன்னா அவன் முட்டா பையன் மூக்கு சிந்தரன் இந்த ஊர் சொல்லத்தான் செய்யும். நீங்கள் யார் என்று அறிவிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதற்கு உங்களை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. அடுத்தவர்களுடைய அபிப்பிராயங்கள் அல்ல நீங்கள். It is not somebody's assumption. You are not somebody's assumption. அடுத்தவர்கள் சொல்வது அப்படியே நம்பாதீங்க. அடுத்தவர்கள் அவர்களுடைய தகுதிக்கேற்ப சொல்லுவாங்க. உனக்கு ஒண்ணு வராதுன்னு சொல்றவங்களுக்கு ஒண்ணு வராது. உனக்கு கணக்கே வராதுன்னு சொல்றவங்ககிட்ட கணக்கு வருமானு கேட்டு பாருங்க. உங்களுக்கு பயங்கரமா நல்லா கணக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உங்களுக்கு கணக்கு வரான்னு சொல்ல மாட்டார். அது எப்படி வராம போகும்னா கேட்பார். அப்ப அடுத்தவருடைய அபிப்பிராயத்தை நம்புவதை தயவு செஞ்சு நிறுத்துங்க. அதான் வாழ்க்கையில மிக முக்கியமான பாடம். Assumptions are the most worst thing in the world. அபிப்பிராயம், அனுமானங்கள், அதனுடைய அனுமானம். இன்ன வரைக்கும் கார்லாம் ஓட்ட தெரிஞ்சவங்க பைக்கோ சைக்கிளோ ஓட்ட தெரியாதவங்களா இருப்பாங்க, பாத்துருக்கீங்களா? நிறைய பேர் உண்டு. ஏன் தெரியுமா? அவங்க சின்ன வயசுல யாரோ ஒருத்தன் அவனுக்கு சைக்கிள் ஓட்ட வரான்னு சொல்லிட்டான், வேற ஒண்ணும் இல்லை. ஒரு 4 தடவை சொல்லி கொடுத்துருப்பாரு, இவன் பொத்து பொத்து விழுந்து இருந்துச்சுப்பான். அந்த ஆள் பொறுமை இருக்காது, உடனே என்ன சொல்லிப்பாரு, ஒருத்தன் சுட்டு போட்டாலும் சைக்கிள் ஓட்ட வரானா சனியை முடிச்சோடனே போனான்னு இருப்பார். அவன் அதை நம்பி இருப்பான். ஒருத்தன் முடியாதுன்னு சொன்னா நம்பாதீங்க. உங்களுக்கே முடியாதுன்னு முடிவு பண்ற வரைக்கும் அது முடியாதது கிடையாது, அது அவருடைய அபிப்பிராயம். அவருடைய அபிப்பிராயம் அல்ல நாங்கள். நான் நம்புவதுதான் நான். Who am I-ங்கிறத நான் தான் டிசைட் பண்ணணும், நான் தான் டிக்ளேர் பண்ணணும், அடுத்தவங்க முடிவு பண்ணக்கூடாது. அதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது. அதுக்காக அடுத்தவங்க சொல்ல எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லவில்லை. ஆனா செக் பண்ணுங்க, அடுத்தவங்க சொல்லக்கூடிய ஆள் தான் நான். உனக்கு ஒண்ணும் தெரியாது, கைட்டு ஓங்கிறது உனக்கு ஒண்ணும் தெரியாது, ஒரு காலம் அடுத்தவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது நீங்க நினைக்கிறேன். நல்லா இருக்குன்னு சொல்றான்ல, அவன் எல்லாம் தானும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறான். ஒருத்தன் நாசமா போகணும்னு நினைக்கிறேன், உள்ளுக்குள்ள தன்னை சேர்த்தா நாசமா போகணும்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்கள் யார் என்பதை நீங்கள் தான் அறிவிக்கணும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு தான் வேணும். அதனால சொல்ல, மறுபடி மறுபடியும் உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள். Count your blessings, that's the most important thing. உங்களுக்கு நடக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி அப்புறம் யோசிக்கலாம்.